வேண்டும், எவ்வாறு செலவழிக்க வேண்டும், இரண்டையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இந்தந்த முறையில் தான் சம்பாதிக்க வேண்டும், இந்த முறைகளில் சம்பாதிக்க கூடாது, செலவீனங்கள் இப்படிதான் அமைய வேண்டும். ஒவ்வொன்றையும் இஸ்லாம் அணு அணுவாக சொல்லி தந்திருக்கிறது. நான் கொடுக்கவே மாட்டேன் என்று பொத்திக் கொள்ளவும் கூடாது. நான் கொடுக்கிறேன் என்ற பெயரில் எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு மேலே பார்க்கவும் கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனகிக் வலா தப்சுத்ஹா குல்லல் பஸ்த். அறவே கொடுக்காமலும் இருக்க வேண்டாம், கொடுக்கிறேன் என்ற பெயரில் முழுவதையும் கொடுத்து விடவும் வேண்டாம். இஸ்லாம் மிக தெளிவான மார்க்கம். எவ்வளவு கொடுக்க வேண்டும், கடமையாக எவ்வளவு நிறைவேற்ற வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஜகாத்துடைய கடமையை அல்லாஹ் எங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான். ஜகாத்துடைய அந்த பொருள் அது அல்லாஹுக்கு சொந்தமானது. ஃபுகரா மசாக்கீன்களுக்கு அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய எட்டு கூட்டத்திற்கு சொந்தமானது. அல்லாஹு தஆலா உரிமையாகவே இதை சொல்கிறான். வஆதூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆதாகும். அல்லாஹ் உங்களுக்கு தந்தானே அந்த அல்லாஹுடைய சொத்திலிருந்து அவர்களுக்கு கொடுங்கள். ஜகாத்துடைய பணம் அது உங்களுக்கு சொந்தமானது அல்ல, அது அல்லாஹுக்குரியது. அல்லாஹ் சொல்லக்கூடிய எட்டு கூட்டத்துக்குரியது. ஜகாத்துடைய விடயத்தில் யாருக்கும் தலை போட அல்லாஹ் விடவில்லை. ஜகாத்துடைய கணக்கை அல்லாஹ் துல்லியமாக சொல்லியிருக்கிறான். அபூதாவூதில் வரக்கூடிய ரிவாயத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லம் யர்த பிஹுக்மி நபியின் வலா கைரிஹி ஃபி ஸதகாத்தி. அல்லாஹ் தஆலா ஜகாத்துடைய விஷயத்தில் எந்த ஒரு நபி, நபி அல்லாதவர் யாரும் தீர்ப்பு வழங்குவதை அல்லாஹ் விரும்பவில்லை. ஹத்தா ஹக்கமஹு ஃபீஹா, அல்லாஹ்வே தீர்ப்பு வழங்கியிருக்கிறான். இவ்வளவு கொடுக்க வேண்டும், இந்தந்த ஆட்களுக்கு கொடுக்க வேண்டும், அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், ஜகாத்துடைய பணம் இருந்தால் எனக்கும் தாங்கள் என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஜகாத்துடைய பணத்தை எட்டு கூட்டத்துக்கு பங்கு போட்டு விட்டான். ஃபஇன் குன்த மின் தில்கல் அஜ்ஸாஇ, அந்த எட்டு கூட்டத்தில் நீங்களும் ஒருவராக இருந்தால் அஅதைதுக, உங்களுக்கு அந்த ஜகாத்துடைய பணத்தை தந்து விடுவேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மூன்றை அல்லாஹ் பொறுப்பேற்று விட்டான். அது துனியாவோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அந்த மூன்றையும் அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். அடியார்கள் யாருக்கும் அதில் தலை போட முடியாது. முதலாவது மீராஸ். ஒருவர் ஹயாத்தோடு இருக்கும் போது அவருடைய சொத்து செல்வத்தை யாருக்கும் கொடுக்கலாம், அது ஹிபத். அவருடைய ஐந்து பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு கூடுதலாகவும் இன்னொரு பிள்ளைக்கு குறைவாகவும் கொடுக்கலாம், அது அவருடைய சொத்து. நீதத்தை கையாள்வது அவர் சிறந்தது. ஆனால் அவருடைய சொத்தை அவர் எப்படியும் கொடுக்கலாம், அது ஹிபத். ஆனால் அவர் வஃபாத்தாகிவிட்டால் அல்லாஹ் யார் யாருக்கு எந்த அளவு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை மிக தெளிவாக குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அதுதான் மீராஸ். ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய சொத்தை எப்படி பங்கிடுவது? இதில் யாருக்கும் தலை போட முடியாது. தலை போட்டால் அவன் அல்லாஹுக்கு மாறு செய்தவன். இரண்டாவது கனீமத், யுத்தத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், அது யார் யாருக்கு எவ்வளவு என்பதை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். மூன்றாவது Zakath. ஜகாத்தை அல்லாஹ் இரண்டரை வீதம் நாற்பதில் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். யார் Zakath கொடுக்க வேண்டும், எப்படியாப்பட்ட சொத்து செல்வங்களுக்கு Zakath கொடுக்க வேண்டும், அந்த ஜகாத்துடைய பொருட்களை யாருக்கு நிறைவேற்ற வேண்டும், இதையெல்லாம் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறான். கணேசுக்குரிய சகோதரர்களே, ஜகாத்தை பற்றிய தெளிவில்லாமல் தான் எங்களுடைய முஸ்லிம்களில் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். சிலர் சூரிய கணக்கின் பிரகாரம் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது ஜகாத்தை நிறைவேற்றுகிறார்கள். இன்னும் சிலர் கோடி கணக்கில் பணம் இருந்தால் மட்டுமே Zakath கடமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலருக்கு ஜகாத்துடைய சட்ட திட்டங்கள் தெரியும், ஓரளவு விளங்கி வைத்திருப்பார்கள். ஆனால் கொடும் போக்காக கஞ்சத்தனமாக ஜகாத்தை நிறைவேற்றாமல் இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். Zakath கடமையாகியும் யார் ஜகாத்தை கொடுக்கவில்லையோ அவர்களை அல்லாஹ் தஆலா பயங்கரமாக எச்சரிக்கை செய்கிறான். وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ. அல்லாஹ் அவனுடைய பேருபகாரத்திலிருந்து யாருக்கெல்லாம் சொத்து செல்வத்தை கொடுத்திருக்கிறானோ அவர்களில் சிலர் கஞ்சத்தனப்பட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு நல்லது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு நல்லதல்ல, அவர்களுக்கு அது கெடுதி. ஷர் சயதவ்வகூன மா பிஹி யௌமல் கியாமா. அவர்கள் எந்த ஸகாத்தை கொடுக்காமல் பதுக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த பொருட்கள் கியாமத்துடைய நாளையில் மாலையாக அணிவிக்கப்படும். வலில்லாஹி மீராசு ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியினுடைய முழு சொத்துகளும் அல்லாஹுக்கு சொந்தமானது. நீங்கள் Zakath கொடுக்க வேண்டும் என்ற தேவை அல்லாஹுக்கு இல்லை. வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். நீங்கள் செய்யக்கூடியதை அல்லாஹு தஆலா நன்கறிந்தவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸகாத்துடைய கடமையில் குறைபாடு செய்யக்கூடியவர்களுக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். மன் ஆதாஹுல்லாஹு மாலன் ஃபலம் யுஅத்தி ஸகாத்தா, யாருக்கு அல்லாஹ் சொத்து செல்வத்தை கொடுத்து அவர் ஸகாத்தை நிறைவேற்றவில்லையோ அந்த ஸகாத்தை நிறைவேற்றாத சொத்து செல்வங்கள் கியாமத்துடைய நாள் ஷுஜாஅன் அக்ரா, வழுக்கை தலையுடைய பாம்புகளாக தோற்றம் பெறும். என்னுடைய கழுத்தை சுற்றி கொள்ளும், சொல்லும் அனமாலுக் வகன்சுக், நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் நீ சேர்த்து வைத்தாயே கண், உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் நான் தான் என்று சொல்லும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பின்னர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாஃபத்தை பொறுப்பேற்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பின்னர் சிலர் பொய் நபிமார்களை ஏற்றுக்கொண்டு முர்த்ததாகினார்கள். இன்னும் சிலர் ஸகாத்துடைய கடமையை மறுத்து முர்த்ததாகினார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குத் மின் அம்வாலிஹிம் ஸதகதன் துதஹிருஹும். நபியே, அவர்களிடமிருந்து ஸகாத்தை எடுங்கள். குத் என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கிறான். இதை வைத்து அவர்கள் விளக்கம் எடுத்தார்கள். நபிக்கு தான் அல்லாஹ் தஆலா ஸகாத்தை எடுக்க சொல்கிறான், அதனால் நாம் Zakath கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லஉகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ்ஸகாத். யார் தொழுகைக்கும் ஸகாத்துக்கும் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்துவாரோ அவர்களோடு நான் யுத்தம் செய்வேன். தொழுகை எவ்வாறு கடமையோ அதே போன்று Zakath கடமை என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உறுதியாக நின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால் இருந்தார்கள். எனவே இது இஜ்மா. வருடா வருடம் Zakath யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அவர்கள் அனைவர்களுக்கும் கடமையாகிவிடுகிறது. கணேசுக்குரியவர்களே, Zakath என்பது ஒரு இபாதத். எப்படி தொழுகையுடைய இபாதத்தோ, நோன்பு ஒரு இபாதத்தோ, ஹஜ் உம்ராக்கள் எப்படி இபாதத்களோ, அதே போன்று இதுவும் ஒரு இபாதத் தான். இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ். இந்த ஐந்தும் தான் இஸ்லாம். முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று சாட்சியம் சொல்வது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் என்று சாட்சியம் சொல்வது. இரண்டாவது வ இகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது வஈதாஉ ஸகா, ஸகாத்தை நிறைவேற்றுவது. இஸ்லாத்தினுடைய மூன்றாவது தூண், மூன்றாவது கடமை Zakath. ஹஜ்ஜுடைய கடமை, நோன்பினுடைய கடமை, இதுவெல்லாம் Zakath என்ற கடமைக்கு பின்னால் தான் வருகிறது. கலிமாவுக்கு பின்னர் தொழுகை, தொழுகைக்கு பின்னர் Zakath. யாராவது ஒருவர் Zakath கொடுக்க மாட்டேன் என்று ஜகாத்துடைய கடமையை மறுத்தால் ஹரஜானில் இஸ்லாம், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவான், முர்த்ததாகி விடுவான். யாராவது கஞ்சத்தனத்தால் ஜகாத்தை கொடுக்காமல் இருந்தால் அவன் ஃபாசிக், பெரும் பாவத்தை செய்த பெரும் ஒரு பாவி. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு Zakath கடமையாக்கப்படுகிறது. இஸ்லாத்தினுடைய மூன்றாவது கடமை, மூன்றாவது தூண். குர்ஆனுடைய முப்பத்தி இரண்டு இடங்களில் ஜகாத்துடைய கடமையை பற்றி அல்லாஹ் ஞாபகம் செய்கிறான். குர்ஆனுடைய ஒன்பது இடங்களில் அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸகா, அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸகா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். தொழுகையோடு ஜகாத்தை இணைத்தே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் ஒரு முறை சொன்னாலே கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். ஒன்பது முறைகள் திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்கிறான். ஒரு இடத்தில் அகீம்ன ஸலா வ ஆதீன ஸகா, பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், பெண்கள் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றட்டும், அவர்களுக்கும் சொத்து செல்வம் இருந்தால் Zakath கடமையாகினால் அவர்களும் ஜகாத்தை நிறைவேற்றட்டும். குர்ஆனுடைய சுமார் எண்பத்தி இரண்டு இடங்களில் Zakath, சதகா, இன்ஃபாக் செலவழிப்பது சம்பந்தமாக அல்லாஹ் ஆர்வமூட்டியிருக்கிறான், ஞாபகம் செய்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. இல்மை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கட்டாய கடமை. எல்லாராலும் ஷரியத்துடைய எல்லா சட்ட திட்டங்களையும் கற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஹதீஸுடைய அர்த்தம் தலபு இல்மில் ஹால், நிலைமைக்கு ஏற்ற அறிவை கற்றுக்கொள்வது ஃபர்து, கட்டாய கடமை. ஒரு சிறுவன் சந்திர கணக்கின் பிரகாரம் பதினைந்து வயதை பூர்த்தியாக்கிக் கொள்கிறான், அல்லது மணி இந்திரியம் வெளியாகிறது, தொழுகை அவனுக்கு கடமை. தொழுகையுடைய சட்ட திட்டத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், புதுவுடைய சட்ட திட்டத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், ஃபர்தான குளிப்பினுடைய சட்ட திட்டங்களை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். ரமதானுடைய நோன்பு வந்தால் நோன்பினுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வான். ஹஜ் உம்ரா கடமையாகினால் ஹஜ் உம்ராவுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வான். யாருக்கெல்லாம் சொத்து செல்வங்கள் இருக்கிறதோ, யாரெல்லாம் பிசினஸ் செய்கிறார்களோ, யாரெல்லாம் தொழில் வியாபாரங்கள் செய்கிறார்களோ, யாருக்கெல்லாம் வருமானங்கள் வருகிறதோ, இவர்கள் எல்லாம் ஜகாத்துடைய பேசிக் நாலேஜை பெறுவது கட்டாயம், ஃபர்து.
ஜகாத்துடைய முழு சட்ட திட்டங்களையும் அறிந்து கொள்வது கடமையாகாது. பேசிக் நாலேஜை பெற்றுக் கொள்வது கட்டாய கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, நேரம் மிக குறைவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜகாத்துடைய முழு விஷயங்களை மிக தெளிவாக பேச முடியாது. ஆக தேவையான மிக முக்கியமான மசாயில்களை, ஃபத்வாக்களை, பேசிக் நாலேஜ்களை இந்த இடத்தில் நான் முன்வைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, Zakath எதில் கடமையாகும்? மவாஷி, கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம், இதனுடைய சட்ட திட்டங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துவதை பொருத்தமில்லை என்று நான் நினைக்கிறேன். இரண்டாவது தங்கம் வெள்ளி. மூன்றாவது உரூது திஜாரா, வியாபார பொருட்கள், பிசினஸ் உடைய பொருட்கள் மீது Zakath கடமை. கணேசுக்குரிய சகோதரர்களே, தங்கம் வெள்ளி இந்த இரண்டின் மீதும் அல்லாஹ் ஜகாத்தை கடமையாக்கியிருக்கிறான். பெண்கள் பாவிக்கக்கூடிய தங்கத்தின் மீது Zakath கடமையாகாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த தங்கத்தை அணிந்தால் அதற்கு Zakath கொடுக்க வேண்டிய தேவையில்லை. வருடத்தில் ஒரு முறையாவது அணியாமல் தங்கங்களை வைத்திருந்தால் வருட இறுதியில் கட்டாயமாக அதுக்கு Zakath கொடுக்கப்பட வேண்டும். பொதுவாக ஒரு ஊரில் பெண்கள் இத்தனை பவுன் தான் அணிவார்கள் என்ற ஒரு கணக்கு இருந்தால், உதாரணமாக எங்களுடைய பகுதியில் பத்து பவுன் தான் பெண்கள் சாதாரணமாக அணிவார்கள் என்று வைத்துக் கொண்டால், பத்தை தாண்டி எத்தனை பவுன்கள் இருக்கிறதோ அவைகளுக்கு கணக்கு பார்த்து Zakath கொடுப்பது கடமை. அந்த தங்கத்தை அவர்கள் அணிந்தாலும் சரி, அணியவில்லை என்றாலும் சரி. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சட்ட திட்டங்களை தெளிவாக நாம் தெரிந்து செய்து கொள்வோம். ஹராமான பாவனையில் இருக்கக்கூடிய தங்கங்கள், உதாரணமாக ஆண்களுக்கு தங்கம் பாவிப்பதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். ஒருவர் தங்கத்தை பாவிக்கிறார், அது பாவிப்பது ஹராம். அப்படிதான் அவர் பாவித்தாலும் ஒவ்வொரு வருடமும் அதற்கு Zakath கொடுத்து கொண்டே இருப்பார். கணேசுக்குரியவர்களே, தங்கம் எவ்வளவு இருந்தால் Zakath கடமை? ஐஷ்ரூன மிஸ்கால், இருபது மிஸ்கால்கள் இருந்தால் Zakath கடமை. ஒரு மிஸ்கால் என்பது நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராம். நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராமை இருபதால் பெருக்கினால் எண்பத்தஞ்சு கிராம் தங்கம் இருந்தால் Zakath கடமையாகும். எங்களுடைய பகுதிகளில் கிராமை வைத்து கணக்கு பார்ப்பது மிக குறைவு. பவுனுடைய அடிப்படையில் தான் நாம் பார்ப்போம். ஒரு பவுன் என்பது எட்டு கிராம்.
கணக்கு போட்டு பார்த்தால் எண்பத்தைந்து கிராம்களில் கிட்டத்தட்ட பத்தரை பவுன்கள் இருக்கும். பத்தரை பவுன் தங்கம் எங்களிடத்தில் இருந்தால் Zakath கடமை. பெண்கள் அணியக்கூடிய தங்கத்தின் மீது Zakath கடமையாகாது. மேல் மிச்சமாக பாவிக்காமல் வைத்திருக்கக்கூடிய தங்கம், உதாரணமாக ஜுவல்லரி, நான் தங்க கடை வைத்திருக்கிறேன், ஜுவல்லரி வைத்திருக்கிறேன், பத்தரை பவுன் இருந்தால் Zakath கடமை, இரண்டரை வீதம் நான் கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு மிஸ்கால் எந்த அளவு என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள் நான்கு தசம் ஆறு ஆறு கிராம். அந்த அடிப்படையில் கணக்கு பார்த்தால் பதினொன்னரை பவுன் இருந்தால் தான் Zakath கடமை. ஆனால் பேருந்தனுடைய அடிப்படையில் பத்தரை பவுனை நாம் எடுத்துக் கொள்ளலாம். வெள்ளியுடைய விடயத்தில் வெள்ளியுடைய நிசாப் Zakath கடமையாக கூடிய அளவு மிஅதா திர்ஹம், இருநூறு திர்ஹம். ஒரு திர்ஹம் என்பது மூன்று தசம் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு கிராம். அதை இருநூறால் பெருக்கினால் ஆறுநூத்தி ஐம்பத்தி மூன்று கிராம் இருந்தால் Zakath கடமையாகும். உரூது திஜாரா, வியாபார பொருட்கள் அல்லாஹ் ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறார். வியாபார நோக்கத்தில், பிசினஸ் உடைய நோக்கத்தில் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள் மீதும் Zakath கடமை. பொதுவாக ப்ராப்பர்ட்டி, காணி, வீடு, இதில் Zakath கடமையாகாது. வாகனத்துக்கு Zakath கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் பிசினஸ் உடைய நோக்கத்தில் வாங்கினால் அதற்கு Zakath கடமை. பிசினஸ் உடைய பொருட்கள் என்னவெல்லாம் என்னிடத்தில் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் கணக்கு பார்த்து பத்தரை பவுன் இன்றைய நாள் படி பத்தரை பவுனுடைய பெருமதியை நான் பார்ப்பேன். அந்த பெருமதியுடைய அளவு என்னிடத்தில் வியாபார பொருட்கள் பணங்கள் இருந்தால் என் மீது Zakath கடமையாகும். ஹவுலானுல் ஹவுல் கட்டாயம். ஒரு வருடம் பூர்த்தியாகும் போதுதான் Zakath கடமை, சந்திர கணக்கின் பிரகாரம். உதாரணமாக சென்ற வருடம் ரமதான் பதினைந்தாவது நாள் ஒரு பிசினஸை ஆரம்பித்தேன். இந்த வருடம் ரமதானுடைய பதினைந்தாவது நாள் நான் கணக்கு பார்ப்பேன். இன்றைய நாள் படி பத்தரை பவுன் எவ்வளவு பெறுமதி என்று பார்ப்பேன். உதாரணமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்று வைத்துக் கொண்டால் ஒரு பதினெட்டு பத்தொன்பது லட்சம் வரும். அந்த அளவு பொருட்கள் பணம் என்னிடத்தில் இருந்தால் என் மீது Zakath கடமை. ஜகாத்துடைய கணக்கை பார்த்து என்னுடைய முழு சொத்து செல்வத்தையும் நான் கணக்கு பார்ப்பேன். அதில் இரண்டரை வீதம் நாற்பதில் ஒன்றை கொடுப்பது கட்டாய கடமை. பிசினஸை ஆரம்பிக்கும் போது இந்த நிசாபை எட்டிருக்காது, இடையிலும் நிசாபை எட்டிருக்காது. வருட கடைசியில் கணக்கும் பார்க்கும் போது பத்தரை பவுனுடைய பெருமதியுடைய அளவுக்கு இருந்தால் Zakath கடமை. இப்னு ஹஜர் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் முஹ்தாஜ் என்ற கிதாபில் இந்த ஃபத்வாவை மிக தெளிவாக எழுதுகிறார்கள். வருட ஆரம்பத்தில் நிசாபை எத்தவில்லை என்றாலும் நடுவில் எத்தவில்லை என்றாலும் வருட கடைசியில் கணக்கு பார்க்கும் போது நிசாபை எத்தினால் பத்தரை பவுனுடைய பெருமதியுடைய அளவுக்கு இருந்தால் Zakath கடமை. இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் வருட ஆரம்பத்தில் நடுவில் நிசாபை எத்த வேண்டும் என்று கட்டாயம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். ஃபத்வாவுடைய விடயத்தில் இப்னு ஹஜர் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை ஷாஃபிஈ மத்ஹபுடைய இமாம்கள் முற்படுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் இதுதான் பேணுதலும் கூட. எனவே வருட இறுதியில் நிசாபை எத்தினால் Zakath கடமை, நிசாபை எத்தவில்லையா Zakath கடமையாகாது. அடுத்தது கணக்கு பார்க்க வேண்டும், அடுத்த வருடம்தான். இடையில் நிசாபை வந்தாலும் அந்த இடையில் Zakath கொடுக்க வேண்டிய தேவையில்லை. கணேசக்குரிய சகோதரர்களே, கூத்து அஹ்லில் பலத், எங்களுடைய பெரும்பாலான சாப்பாடாக எது இருக்கிறதோ அதில் Zakath கடமை. உதாரணமாக அரிசி, கோதுமை, இதில் Zakath கடமை. விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இவைகளில் மட்டும்தான் Zakath கொடுக்க வேண்டும். மரக்கறி, பருப்பு, கிழங்கு இது போன்ற அத்தியாவசியம், அதாவது எங்களுடைய கூட்டாகலில் பலதாக எது இருக்கிறதோ, அரிசி மாவு போன்ற எங்களுடைய முக்கியமான சாப்பாடாக எது இருக்கிறதோ அது வல்லாத மற்ற அனைத்து சாப்பாடுகளுக்கும் Zakath கடமையாகாது. ஆனால் பிசினஸ் உடைய சல்லிகள் ரொட்டேஷன் ஆகி கொண்டிருக்கும். அந்த சல்லி பத்தரை பவுனுடைய பெருமதி வந்தால் அதற்கு Zakath கடமையாகும். கணேசக்குரியவர்களே, பழங்களில் தம்பு இனப், திராட்சை, பேரிச்சை பழம், இந்த ரெண்டில் மட்டும்தான் Zakath கடமை. அடுத்த ஃபுட்ஸ் ஐட்டங்களை பிசினஸ் உடைய அந்த Zakath தான் வரும். எவ்வளவு கொடுக்க வேண்டும்? ரெண்டரை வீதம் கொடுப்பது வாஜிப், கட்டாய கடமை. நாற்பதில் ஒன்று, அதில் குறைபாடு செய்யக்கூடாது. யாருக்கு கொடுக்க வேண்டும்? இதையும் அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக குர்ஆனில் விளக்கப்படுத்துகிறான். எட்டு கூட்டத்தை அல்லாஹ் சொல்கிறான். முதலாவது, நாம் ஜகாத்துடைய பணத்தை பங்கிடும் போது ஒரு ஆமில் இருப்பார், அவர்தான் ஜகாத்தை கலெக்ட் பண்ணி சேர்த்து பங்கு போடுவார். முதலாவது ஆமில் ஜகாத்தை பங்கு போடக்கூடியவருக்கு ஒரு உஜ்ரா கூலி கொடுக்கப்படும். அவருடைய கஷ்டத்துக்கு ஏற்ப எந்த அளவு மாச்சலாகிறாரோ, எந்த அளவு மெனக்கெடுக்கிறாரோ அதற்கு ஏற்ப ஒரு சம்பளத்தை கொடுக்கலாம். ஆனால் ஜகாத்தில் பங்கு கொடுக்க முடியாது. நான் டிரெக்டாக ஜகாத்தை கொடுத்தால் ஆமில் இல்லாமலாகி விடுவார். எங்களுடைய நாட்டை பொறுத்தவகையில் சில கூட்டத்தினர்கள் இல்லாமலாகிறார்கள். ரிகாப் அடிமைகள் இந்த காலத்தில் இல்லை. முஜாஹிதூன்கள், ஜிஹாதில் ஈடுபடக்கூடியவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நாட்டை பொறுத்தவகையில் பணங்களை கொடுத்துவிடக் கூடாது. மூன்றாவது இப்னு சபீல், ஒரு பயணம் செய்து இடையில் பணம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள், அல்லது முன்ஷியு சஃபர், ஹலாலான ஆகுமான ஒரு பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியவர், இப்படியானவர்களை காண்பது மிக குறைவு. ஃபகீர்கள், மிஸ்கீன்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். ஃபகீர்கள், ஃபகீர் என்றால் யார்? அறவே ஒன்றுமே இல்லாதவர், அடிமட்ட ஏழை, அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட பணம் இல்லை. இரண்டாவது மிஸ்கீன். மிஸ்கீன் என்றால் இருக்கிறது போதாது. உதாரணமாக அவனுடைய மாத செலவீனம் எண்பதாயிரம், ஆனால் அவனுடைய வருமானம் ஐம்பதாயிரம் தான். அவனுக்கு ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. கௌரவமாக கேட்காமல் அவருடைய தேவைகளை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. மிஸ்கீன்களுடைய கேட்டகரியில் எத்தனையோ பேர் வருவார்கள், அவருடைய தேவைகளை காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அப்படியாப்பட்டவர்களை இனம் கண்டு கொடுப்பதுதான் எங்களுடைய டேலண்ட். அவருடைய குடும்பத்திலேயே இருப்பார்கள். கணேசுக்குரியவர்களே, ஃபகீர், மிஸ்கீன். மூன்றாவது முஅல்லஃபத்துல் குலூப், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், ஈமானில் பலகீனமானவர்கள் அல்லது இஸ்லாத்துக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படக்கூடியவர்கள், இவர்களுக்கு ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம். நான்காவது கடனாளிகள், யாரெல்லாம் கடனில் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம். பெரும் ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் பெரும் செல்வந்தனாக இருந்தாலும் கடன் இருந்தால் அவருக்கு ஜகாத்துடைய பணத்தை கொடுத்து அந்த கடனில் இருந்து அவரை வெளியே எடுக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த Zakath பெற தகுதியானவர்களை பற்றி சொல்லும் போது ஜம்ஆக பன்மையாக சொல்கிறான். ஃபுகரா, மசாகீன், பன்மையாகத்தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதனால் இந்த எட்டு கூட்டத்தில் ஆக குறைந்தது மூன்று கூட்டத்திற்கு என்னுடைய ஜகாத்துடைய பணம் கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்திலும் மூன்று மூன்று பேர் இருப்பது சிறந்தது. அப்படி என்றால் என்னுடைய ஜகாத்துடைய பணம் ஒன்பது பேருக்கு போகும். என்னுடைய ஜகாத்துடைய பணத்தை ஒன்பது பேருக்கு கொடுக்கும் போது சிறிய சிறிய அமௌண்ட்கள் தான் போகும். அதனால தான் கூட்டு ஜகாத்தை நாம் வலியுறுத்துகிறோம். பைத்து Zakath என்பது எல்லா ஊர்களிலும் கட்டாயமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பதை விட ஒருவருக்கு தொழிலுடைய ஒரு வழிகாட்டலை நாம் காண்பித்துக் கொடுத்தால் அடுத்த வருடம் அவர் Zakath கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவர் வளர்வார்.
என்னுடைய முழு ஜகாத்துடைய பணத்தை தனி ஒருவருக்கு கொடுத்தாலும் Zakath நிறைவேறும், Zakath ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்தாலும் சிறந்தது குறைந்தது மூன்று கூட்டம். ஒவ்வொரு கூட்டத்திலும் மூன்று மூன்று பேர்களுக்கு கொடுப்பது மிக சிறந்தது. எனவே இந்த ஜகாத்துடைய கடமையை பற்றி சரியாக தெரிந்து அறிந்து இந்த கடமையை நாம் நிறைவேற்றுவோம். உலமாக்கள் எடுத்த மஷூரா கேளுங்கள். என்னிடத்தில் இந்த இந்த சொத்து செல்வங்கள் இருக்கிறது, இதில் எதற்கு நான் Zakath கொடுக்க வேண்டும்? கணக்கு பார்த்து சரியாக யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அப்படியாப்பட்டவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு கொண்டு போய் சேருங்கள். சிலர் மதரசாக்களுக்கு தூக்கி கொடுப்பார்கள், மஸ்ஜிதுக்கு தூக்கி கொடுப்பார்கள், பில்டிங் கட்ட, அது கட்ட, இது கட்ட. அந்த Zakath நிறைவேறுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய எட்டு கூட்டத்துக்கு மட்டுமே ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம். அந்த எட்டு கூட்டம் அல்லாத இன்னொருவருக்கு கொடுத்தால் அது ஜகாத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சிலர் என்ன செய்வார்கள்? சஹர் இஃப்தாருடைய ஏற்பாட்டை செய்து கொடுப்பார்கள். ஏழைகள் மட்டுமே அந்த இடத்தில் வந்து சாப்பிட்டால் இவருடைய Zakath செல்லுபடியாகும். Zakath பெற தகுதி இல்லாதவன் அங்கு வந்து சாப்பிட்டால் அதையும் அவர்கள் கணக்கு போடுவார்கள். இத்தனை சவன், இத்தனை பார்சல் என்று கணக்கு போட்டால் Zakath பெற தகுதி இல்லாதவன் சாப்பிட்டால் அந்த அமௌண்ட் ஜகாத்துடைய இவருடைய பணத்தில் இருந்து குறையும். தகுதி இல்லாத ஒருவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அதனால் உலமாக்களுடைய மஷூராவோடு இந்த ஜகாத்துடைய கடமையை அழகாக நிறைவேற்றுங்கள். இது அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஃபர்தாக கடமையாக ஆக்கியிருக்கிறான். சிலருக்கு தெரியாது எனக்கு Zakath கடமையா இல்லையா என்று அவர்களுக்கே தெரியாது. பொடும் போக்காக இருந்தால் நாம் Zakath கொடுக்காமல் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள் நாளை எங்களுடைய கழுத்தை சுத்தி கொள்ளும் பாம்பாக எங்களை கொத்திக் கொண்டே சொல்லும், அனமாலுக்கு வகன்றும், நீ சேர்த்து வைத்த சொத்து செல்வம் நான் தான். அதனால் மிக எச்சரிக்கையாக இருப்போம். ரமதானில் தான் ஜகாத்துடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதில்லை. பிசினஸை ஆரம்பித்ததில் ஆரம்பித்ததில் இருந்து ஒரு வருடத்தில் சந்திர கணக்கின் பிரகாரம் ஒரு வருடத்தில் ஜகாத்தை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும். முன்கூட்டி கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்தில் அதிகமாக எல்லாரும் ஜகாத்தை நிறைவேற்றுவார்கள். நிறைவேற்றக்கூடியவர்கள் மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களை தெரிந்து அல்லாஹ் சொன்ன முறை பிரகாரம் அழகாக நிறைவேற்றுங்கள். ரபுல் ஆலமீன் எங்களுடைய எல்லா அமல் இபாதத்துகளையும் கபூல் செய்வானாக. நல்ல அமல் இபாதத்துகளுடைய பாக்கியங்களை எங்களுக்கு நசீபாக்குவானாக. அவன் விரும்பக்கூடிய நல்ல செயல்களுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவானாக. ரப்பே ரஹ்மான், எங்களுடைய ஆயுளை நீடித்து வைப்பாயாக. இன்னும் பல ரமதான்களுடைய பாக்கியங்களை எங்களுக்கு தருவாயாக. இந்த ரமதானுடைய மாதம் உனது ரஹ்மத்தை மக்ஃபிரத்தை நரக விடுதலை அடைந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தல்வாயாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.